அரைஞாண் கயிறு ஆண்கள் எதுக்கு அதை அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரைஞான் அப்படிங்கிறது நம்மளோட சின்ன வயசில் நம்மளோட பெற்றோர் வந்து வற்புறுத்தி இடுப்பில் கட்டி விடுற ஒரு கருப்பு கயிறு. எதுக்கு நம்ம இதை அணிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் திருஷ்டி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இதுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ஒரு மருத்துவ ரகசியமே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆண்கள் இடுப்பில் கட்டுற அரைஞாண் கயிறு ஒரு நோய் தடுப்பு முறையாக இருந்திருக்கு. ஆண்களுக்கு பொதுவாகவே குடல் இறக்க நோய் வருவதுண்டு. அந்த நோயை தடுக்கிறதுக்காக தான் இடுப்பில் வந்துட்டு அரைஞாண் கயிறு முன்னாடியெல்லாம் கட்டுற பழக்கம் தமிழர்களிடையே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது வெள்ளிக்கொடியாக மாறுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அநாகரிகம்னு சொல்லிட்டு நம்ம அரைஞாண் கயிறு கட்டுறதும் குறைஞ்சிருச்சு. உடல் பெருத்தலோட ஒரு அதிகபட்ச தீமை இந்த குடல் பெருக்க நோய், குடல் இறக்க நோய், அதாவது ஆங்கிலத்தில் ஹெர்னியான்னு சொல்லுவாங்க. இது 90% ஆண்களுக்கு தான் வரும்னு சொல்லிட்டும் ஆய்வில் சொல்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு தான் நம்மளோட முன்னோர்கள் இடுப்பில் அரைஞாண் கயிறு கட்டுறதுக்கு அறிவுறுத்துனாங்க. இன்றைக்கி வெள்ளி தங்கத்தில் அரைஞாண் கொடி கட்டுறாங்க. அது வந்து பகட்டுக்கு. சில விஷயங்கள் நாகரீக மாற்றங்களுக்கு உட்பட்டு விட்டாலும் கூட இன்னும் கருப்பு கயிறில் முத்துமணிகள் கோர்த்து அருணாக்கொடி கட்ட தான் செய்கிறாங்க. பழக்கத்தை விடாதவங்க. அரைஞான பெரும்பாலும் ஆடைக்குள்ள மறைவாக தான் போட்டிருப்பாங்க. இப்படி அணியிறது தான் கண்ணியமாக இருக்குது. முன்னாடி இடையில அணியப்படுற வேட்டி, கோவணம் இந்த மாதிரி ஆடைகளை இறுக்கி கட்டுறதுக்கு இது பயன்பட்டுது. இன்றைக்குமே சில பெரியவங்க அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒருவர் இருக்கும்போதே அரைஞான கழட்டுறாங்க அப்படிங்கிறதுனால ஒருவர் அரைஞான் கயிறை அணியாமல் இருக்கிறத வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. தவிர அரைஞான் உடலை இரண்டாக பகுத்து காட்டி உடை மாதிரி செயல்படுறதுனால அரைஞான் மட்டும் அணிஞ்சோர் அம்மனமாக இருக்கிறதாகவும் கருதப்படுறதில்லை. அரைஞான் அணியாமல் உடையும் இல்லாமல் இருக்கிறவங்கள முழு முண்டமாக இருக்கிறதா தான் இன்றைக்கும் கிராமப்புறங்களில் குறிப்பிடுறாங்க. ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா உடை, சமயம் சார் தேவைகள் போக நடைமுறை காரணங்களுக்காகவும் இதை போட்டுட்டு வந்திருந்தாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ கிராமப்புறங்களில் நீச்சல் பழக்கி விடுபவங்க என்ன பண்ணுவாங்க, அரைஞானில் சேலை வேட்டியை கட்டி அதை பிடிச்சு நீச்சல் பழக்கி விடுவாங்க. நீச்சல் அறியாத பிள்ளைகள் அந்த நீர்நிலைகளில் மூழ்க நேர்ந்தாலும் கூட பற்றி இழுக்கிறதுக்கு ஏதுவாக அந்த அரைஞான் கயிறு வந்துட்டு உதவிச்சு. அதே மாதிரி சாவி கொத்து, முள் வாங்கி இந்த மாதிரி கோர்த்து வைக்கிறதுக்கும் அரைஞான் வந்துட்டு உதவி செஞ்சுச்சு. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.